பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈமான் உள்ளவர்களுக்கு தோல்வி என்பது இல்லை. நீங்கள் முயற்சி செய்தீர்கள், ஆனால் வெற்றி இன்னும் உங்கள் பக்கம் வரவில்லை. உங்கள் முயற்சி தோல்வியடைந்தது போல் தோன்றலாம். உலகம் உங்களை தோல்வியாளன் என வரையறுக்கலாம். ஆனால் அல்லாஹ் உங்கள் முயற்சியை காண்கின்றான். அல் குர்ஆனில் அல்லாஹ் கூறுகின்றான், நிச்சயமாக நீங்கள் முயற்சி செய்வீர்கள், முயற்சி உங்கள் இடத்தை பதியும். தோல்வி என்பது ஈமான் உள்ளவர்களுக்கு பின்வாங்கல் அல்ல, அது ஒரு புதிய ஆரம்பம். நமக்கு ஏற்படும் ஒவ்வொரு தடை அல்லாஹுவின் பரிசோதனை. அதன் பின் வரும் வெற்றி நமக்கு காத்திருக்கும் பரிசு. உங்களிடம் ஈமான் இருந்தால் நீங்கள் ஒருபோதும் தோல்வியடைய மாட்டீர்கள். நீங்கள் விழுந்தாலும் நீங்கள் மீண்டும் எழுவீர்கள். ஏனென்றால் உங்கள் நம்பிக்கை உங்கள் கைகளை அல்லாஹுவிடம் இணைத்து வைத்திருக்கின்றது. மனிதர்கள் உங்களை தோல்வி என்று அழைக்கலாம், ஆனால் அல்லாஹ் உங்களை முஜாஹித் என்று அழைப்பான். அல்லாஹ் உங்களின் இறுதி முடிவை பார்க்கவில்லை, அவன் உங்கள் முயற்சியை பார்க்கின்றான்.